அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நடிகார்களே, இவர்களிடத்திலே ஒரு சிந்தனை இருக்கிறது. என்ன சிந்தனை என்றால், நாங்கள் எல்லாம் ஹதீதுகள் என்று வருகிற போது எந்த ஹதீதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொல்லுங்கள்? புகாரி, முஸ்லிம், அதே போன்று குத்துபு சித்தா என்ற கிரந்தங்களை எல்லாம் நாங்கள் சஹி லைஃபாத்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த ஷியா காபிர்கள் இந்த புகாரியை ஏற்றுக்கொள்வது கிடையாது. இந்த ஷியா காபிர்கள் இந்த முஸ்லிமை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்களிடத்திலே இருக்குகின்ற கிதாப் என்ன தெரியுமா? ஹதீது கிதாப் என்ன தெரியுமா? அல் காஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாப், அதே போன்று அல் இஸ்திபிசார் என்று சொல்லுகின்ற ஒரு கிதாப் அவர்களுக்கு இருக்கிறது என்பது அவருடைய ஹதீஸ் சம்பந்தமான ஒரு சிந்தனை. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட மோசமான காபிர்கள் தான் இந்த ஷியாக்கள். இன்னும் நிறைய விளங்கப்படுத்தலாம், குறுகிய நேரம் என்பதற்காக வேண்டி சுருக்கமாக இவருடைய சிந்தனையை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமையும் கடைப்பாடும் இருக்கிறது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே இஸ்லாத்துக்காக கஷ்டப்பட்டவர்கள், இஸ்லாத்துக்காக தியாகம் செய்தவர்கள், இஸ்லாத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஊரை விட்டு, நாட்டை விட்டு, குழந்தைகளை விட்டு, மனைவிகளை விட்டு, பிறந்த மண்ணை எல்லாம் விட்டு தியாகம் செய்து இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி அன்றைக்கு தோளோடு தோள் என்று காபிர்களோடு எதிர்த்து போராடியவர்கள் அந்த சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூட அந்த சஹாபாக்களை பற்றி சொல்கிற போது அவர்கள் நிறைவானவர்கள், சொர்க்கவாதிகள் என்று இந்த உலகத்திலே சொல்லிவிட்டார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களை இப்படிப்பட்ட ஷியா காபிர்கள் எப்படி சொல்வார்கள் தெரியுமா? இந்த உமர் இருக்கிறாரே, இந்த உஸ்மான் இருக்கிறாரே, அவர்கள் இரண்டு பேரும் விபச்சாரிகளுடைய பிள்ளைகள். நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த உமர் அவர்கள், அந்த அபூபக்கர் அவர்கள், அந்த உஸ்மான் அவர்கள் இந்த அலிக்கு வர வேண்டிய விலாயத், இந்த அலிக்கு வர வேண்டிய ஆட்சியை மூன்று பேரும் தங்கடம் பண்ணி அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்லுகின்ற சிந்தனையை இந்த ஷியாக்கள் நம்பி இருக்கிறார்கள். அல்லாஹுடைய சாபம் இந்த ஷியா காரக்களின் மீது, ஷியா காபிர்கள் மீது உண்டாகட்டும். அருமைக்குரிய இஸ்லாமிய சோதர்களே, அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நீங்கள் எல்லாம் சைனாவுக்கு போனால், துபாய்க்கு போனால், அல்லது எங்கேயாவது ஒரு வெளிநாட்டுக்கு போனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாவது டொய்ஸை வாங்கி வருவீர்கள். எல்லோரும் தோக்கு வாங்கி வருவார்கள், அல்லது கார் வாங்கி வருவார்கள், அல்லது பைக் வாங்கி வருவார்கள். அந்த தோக்கை நாங்கள் சுடுகிற போது கடகடை என்று சத்தம் கேட்கும், டும் டும் என்று சத்தம் கேட்கும். நாங்கள் காரை ஓட்டுகிற போது ஆம்புலன்ஸுடைய சத்தம் இப்படியெல்லாம் கேட்கும். நீங்கள் ஈரானுக்கு சென்று அங்கே டொய்ஸ் வாங்கினால் அங்கே இருக்குகின்ற டொய்ஸிலே ஒன்று தோக்கு என்பது, அந்த தோக்கிலே அந்த ஷியா காவிர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் சூட் பண்ணுகிற போது, சுடுகிற போது, உக்துல் உமர், உக்துல் அபுபக்கர், உக்துல் உமர், உக்துல் அபுபக்கர், உமரை கொல்லு, அபுபக்கரை கொல்லு, உமரை கொல்லு, அபுபக்கரை கொல்லு என்று அந்த டொய்ஸில் கூட அவர்களுடைய ஷியா காவிர்களுடைய அட்டகாசத்தை அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், பதித்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று இரண்டு சிலிப்பர்கள் இருக்கும். அந்த சிலிப்பரை அவர்கள் பாத்ரூமுக்கு தான் பயன்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட சிலிப்பரில் ஒன்று ஆயிஷா என்று இருக்கும், இன்னும் ஒன்று ஹப்சா என்று இருக்கும். நவுது பில்லாஹி மின்ஹா. அந்த சிலிப்பரைத்தான் அவர்கள் போட்டுக் கொள்வார்கள். ஆயிஷா ஒரு விபச்சாரி என்று சொல்கிறவர்கள், ஹப்சா ஒரு விபச்சாரி என்று சொல்கிறவர்கள், நடத்தை மோசமானவள் என்று சொல்கிறவர்கள், நான் கேட்கிறேன், என்னுடைய உங்களுடைய தாயை பற்றி சொன்னால், என்னுடைய உங்களுடைய உம்மாவை யாராவது விபச்சாரி என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? நம்புவீர்களா? அதை உங்களுடைய மனம் பொறுத்து கொள்ளுமா? என்னுடைய உங்களுடைய தாயை விட அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாகிற நேரத்தில் கூட அன்னை ஆயிஷாவுடைய நெஞ்சிலே சாய்ந்து கொண்டு அவருடைய உயிர் பெறுகிற அந்த நேரத்தில் கூட அவருடைய ஆயிஷா அவர்கள் வாயிலே வைத்து மெண்டு விட்டு கொடுத்த அந்த மிசுவாக்கை தீட்டிய அப்படி பாசமுள்ள இறை தூதருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து இந்த ஷியாக்கள் அவர்களை எல்லாம் விபச்சாரிகள் என்று சொல்கிறார்களாக இருந்தால், உண்மையில் ஈமான் கொண்ட உறவுகள், ஈமான் கொண்ட வாலிபர்கள், அல்லாஹுவை பயந்தவர்கள், வேதத்தை நம்பியவர்கள், அதிலே ஒரு கணம் உன்னுடைய என்னுடைய தாயை சொன்னால் எவ்வளவு ஆத்திரம் வருமோ, உங்களுடைய என்னுடைய உம்மாவை சொன்னால் எவ்வளவு கோபம் வருமோ, அதை விட உம்மஹாத்துல் முஃமினீன் எல்லாருடைய தாய்மார்களும் அப்படிப்பட்ட தாய்மார்களை விரசங்கட்டவர்களாக விபச்சாரிகளாக சித்தரிக்கிறவர்கள் இந்த ஷியா காபிர்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சஹாபாக்களும் நடித்துக் கொண்டுதான் இருந்தார்களாம். அல்லாஹ்வுடைய தூதரோடு எல்லா சஹாபாக்களும் நடித்துக் கொண்டுதான் இருந்தார்களாம். அல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு எல்லா சஹாபாக்களும் கிட்டத்தட்ட 10 சஹாபாக்களை தவிர மற்ற எல்லா சஹாபாக்களும் காபிராகி விட்டார்களாம் என்ற நம்பிக்கையோடு இந்த ஷியா காபிர்கள் இன்றைக்கு உலகத்திலும் இலங்கை திருநாட்டிலும் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த ஷியாக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த சஹாபாக்களிலே மிக மோசமானவர்கள் யார் தெரியுமா? இந்த அபூபக்கர், இந்த உமர், இந்த உஸ்மான் மிக மோசமானவர்கள், மிக மோசமானவர்கள். ஏனென்றால் அலிக்கு வரவேண்டிய விலாயத், அலிக்கு வரவேண்டிய பொறுப்பு, அலிக்கு வரவேண்டிய ஆட்சியை இந்த 3 பேரும் பறித்து எடுத்துக்கொண்டார்கள். மிக மோசமானவர்கள். எங்களுடைய மஹ்தி வருவார், அவர் வந்து அந்த உமருடைய கபருக்கு போவார், அந்த அபூபக்கருடைய கபருக்கு போவார், அந்த உஸ்மானுடைய கபருக்கு போவார், அவர்களை கபரிலே இருந்து எழுப்பாட்டுவார். எழுப்பாட்டி அந்த அபூபக்கருக்கும் அந்த உமருக்கும் கசையடி கொடுப்பார் என்பது அந்த ஷியாக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அடியார்கள், இது சஹாபாக்கள் பற்றிய ஒரு சுருக்கமான நம்பிக்கையாக ஷியாக்களுடைய நம்பிக்கை இருக்கிறது. அதே போன்று எங்களை பற்றி அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று சொல்கிறோமே, அல் குர்ஆனையும் சுன்னாவையும் போதிக்கிறோமே, அதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறோமே, அதை பின்பற்றுகின்ற முஸ்லிம்களை பார்த்து அவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? அந்த முஸ்லிம்கள் எல்லோருமே அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சேர்ந்த எல்லா முஸ்லிம்களும் காபிர்கள், அல்லாஹுவை மறுத்தவர்கள். யாரு காபிர்? நீ காபிரா, நாங்கள் காபிரா? நீ காபிரானவன், குர்ஆனை மறுத்தவன், சஹாபாக்களை ஏசியவன், அல்லாஹ்வுடைய தூதரை மறுத்தவன், சஹாபாக்களிலே குறை கண்டவன், குர்ஆனிலே குறை கண்டவன், ஹதீஸை மறுத்த நீதான் நீ காபிராக இருக்கிறாய். ஆனால் அந்த ஷியாக்கள் எங்களை பற்றி சொல்கிற போது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் காபிர்கள்.
அதே போன்று அஹ்லுல் பைத்தினருடைய துரோகிகள் இவர்கள் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதே போன்று என்னையும் உங்களையும் உலகத்திலே அஹ்லு சுன்னா வல் ஜமா என்று வாழுகின்ற அந்த முஸ்லிம்களை எல்லாம் பார்த்து அவர்களுடைய சிந்தனை என்ன தெரியுமா? நாயை விடவும் நஜீசானவர்கள், நாயையும் பன்றியையும் விடவும் கேவலமானவர்கள் என்று என்னையும் உங்களையும் ஒரு நம்பிக்கையாக அவர்களுடைய நம்பிக்கை இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அவர்கள் சொல்லுவதை பாருங்கள், காபிர்கள் அர்த்தத்தை கூட சாப்பிடலாம், காபிர்கள் அர்த்தத்தை கூட சாப்பிடலாம், இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவாதிகள் அறுத்த எந்த ஒரு மாமிசத்தையும் சாப்பிடக்கூடாது என்ற ஒரு சிந்தனையை அவர்கள் எழுதி வைத்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சேர்ந்த எவர்களுக்கு பின்னாலும் எந்த ஒரு ஷியாவும் தொழக்கூடாது என்ற ஒரு சிந்தனையை அந்த காபிர்கள் ஷியாக்கள் எழுதி வைப்பதை நீங்கள் பார்க்கலாம். அருமைக்குரிய இஸ்லாமிய சோதர்களே, இதை விட இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? இதை விட இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? இலங்கை திருநாட்டிலே வாழுகின்ற, உலகத்திலே வாழுகின்ற, அல் குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்றுகின்ற அந்த மக்களை பார்த்து என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இவர்கள் விபச்சாரத்திலே பிறந்தவர்கள், இவர்கள் விபச்சாரத்திலே பிறந்த ஹராமிகள். அப்படியான ஒரு வார்த்தையை போட்டு அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சேர்ந்த முஸ்லிம்களை அவர்கள் அப்படி சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். குரங்குகளையும் பன்றிகளையும் விட மோசமானவர்கள். யாருக்கு சொல்கிறார்கள்? அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டு, மர்மை நாளை ஏற்றுக்கொண்டு, அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டு, சுவர்க்கத்தை ஏற்றுக்கொண்டு, குர்ஆனில் குறை காணாமல் சுன்னாவில் குறை காணாமல் நம்புகிறோமே, என்னையும் உங்களையும் பார்த்தவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? ஹராமிகள், விபச்சாரத்திலே பிறந்தவர்கள், குரங்குகளாகவும் குரங்குகளை விடவும் பன்றியை விடவும் மோசமானவர்கள் என்று சொல்லுகின்ற செய்தியை அவர்களுடைய